ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா akahamed கடையிலேருந்து உங்களுக்கு டெய்லி வேர் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 180 ரூபாலேருந்து டெய்லி வேர் கலெக்ஷன் நிறைய இருக்குது. இதில் எல்லா வெரைட்டியுமே உங்களுக்கு கலந்து தான் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் பூனம் கொடுத்துருக்காங்க, மார்பிள் பூனம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த பூனத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் பூனம் இருக்குது. இந்த கம்பி டிசைன் மாதிரி போகும் பார்த்தீங்கன்னா அந்த சிஃபான் சேரீல எல்லாமே பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் கலெக்ஷன் நிறையா இருந்தது. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 180 ரூபாய்க்கு மேலே தான் இருந்தது. இதில் ப்ளவுஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு சேரில் ரன்னிங்லேயே வந்துடுது. நல்ல ஒரு பிங்க் கலர் மார்பிள் பூனம் சூப்பராக இருக்குது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 198. இந்த சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. டெய்லி வேர் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் வெயிட் சேரீ நிறைய இருந்தது. இந்த பர்பிள் கலர் சேரீ ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளோரல் டிசைன் உங்களுக்கு சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. 225. இந்த ப்ளூ வித்து உங்களுக்கு ரெட் கலரில் பார்டர் வந்துருக்கு. 251 இந்த சேரீ ரேட்டு. இதுதான் ப்ளவுஸு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 252. இது வந்து சிஃபான் சேரீ. உங்களுக்கு இந்த வெள்ளி கம்பி டிசைன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு லைன் டிசைன் வரும். இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு 185. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 185 ரூபா சேரீ நிறைய இருக்குது. நீங்கள் தேடி பார்த்தே எடுங்க. இந்த பிங்க்கு கிரே கலர் எல்லாமே பார்த்தாலும் 185 ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. தீபாவளி வரப்போகுது, நீங்கள் இப்போயே பர்ச்சேஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த ரேட் கம்மியில் டெய்லி கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் 185, 180 ரேட்லலாம் கலெக்ஷன் நிறைய இருக்குது. இந்த பிங்க்கு ஆரஞ்சு கலர் கலந்து கொடுத்துருக்காங்க. 252. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 252. இந்த சேரீக்கு தான் ப்ளவுஸ் டிசைனு. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து சிஃபான் சேரீ 252. அதே டிசைன்லேயே உங்களுக்கு இந்த க்ரீன் கலரும் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 229. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 293. மார்பிள் போன சேரீ. இந்த சேரீக்கு தான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 252. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4-5 இடத்துல உங்களுக்கு 185 ரூபா சேரீ கலெக்ஷன் நிறையா இருக்குது. எல்லாமே நீங்கள் தேடி பார்த்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த க்ரீன் அழகாக கொடுத்துருக்காங்க. சிஃபான் சேரீ, இதுதான் ப்ளவுஸு. இந்த ஃப்ளோரல் டிசைன் போட்ட சிஃபான் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 185 ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பர்பிள் கலரு, இந்த ஆரஞ்சு, இந்த எல்லோ, ப்ளூ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்லலாம் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு எல்லாமே 185 தான். பர்பிள்லேயே உங்களுக்கு லைட் பர்பிள், டார்க் பர்பிள் கொடுத்துருக்காங்க. தீபாவளிக்கெல்லாம் புது கலெக்ஷன் நிறைய டெலிவரி கலெக்ஷன் வந்து இறங்கியிருக்கு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 252. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 189. இந்த க்ரீன் வித் பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 225. இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேப் சில்க் சேரீ 245. நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ரேட் எல்லாமே சொல்லியிருப்பேன். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா ரேட்டுமே சொல்லியிருப்பேன். ஏதாவது ஒன்று ஒன்று தான் விட்டு போயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரேட் உங்களுக்கு தெரியும். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 225. இந்த லைட் ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் உங்களுக்கு டிசைன் வந்திருக்கு. 185 marblepoonam சேரீ. இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க.
இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 295. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 185. இந்த க்ரீனு, இந்த ரெட்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 185 ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு 185. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு 225.